Siragadikka Aasai சீரியல்ல ஒரு பக்கம் சீதா டிராபிக் போலீஸோட காதலை ஏத்துக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் வந்து பேசிக்கிறாங்க. இப்ப அண்ணாமலைய பஸ் ஏத்தி அனுப்பிட்டாங்க பாட்டிய அழைக்கிறதுக்காக. சோ அவரு வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அம்மாவை அழைக்கிறதுக்காக போயிட்டாங்க. ஆனா இங்க மனோஜ் டக்குனு எந்திரிச்சு வெளியில போயிட்டாப்ல சொல்லிக்காம, ஏன் எதுவுமே சொல்லாம அவன் போனான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல நம்ம ரோகிணியோட ரூம்ல போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா சர்ச் பண்ணுவோம். ஏன்னா மனோஜ் நம்ம முத்துவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி இன்னும் ஏதோ நம்ம கிட்ட மறைச்சுக்கிட்டு தான் இருக்கு, அதை என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல போயிட்டு தேடுறாங்க. அப்ப நம்ம கிறிஸுக்கு வாங்கி வச்சிருந்த சட்டை இதெல்லாம் கிடைக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க மனோஜை தான் சந்தேகப்படுறாங்க. ஒருவேளை மனோஜ் தான் வாங்கி வச்சிருப்பானோ அப்படின்னு அவங்க சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க நம்ம மீனா ஸ்ருதிக்கு போன் பண்ணி பாட்டி வராங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே கியூரியாசிட்டியில வந்து நம்ம ஸ்ருதியும் விஜய் சாரி ரவியை அழைச்சுக்கிட்டு ரெசார்ட்டை காலி பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் இது நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க நம்ம ரோகிணி ஸ்ருதிக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணி என்ன அடுத்ததா நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி பாட்டி வராங்க, கண்டிப்பா உன்னைய கூப்பிடுவாங்க, அங்க வந்து உங்க நியாயத்தை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி இப்பொழுதைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.